வா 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 வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
என்னங்க எங்க
சொல்றேன் கம்முன்னு இரு.
சொல்ற கம்முனுரா.
யாரா யாராவது வராங்களா பாரு.
யாராவது வராங்களா? எதுக்கு இங்க வந்தீங்க?
ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கோம். கம் சொல்றேன் சொல்றேன், உள்ள வா.
என்ன வேலை?
இங்கேயே கேக்குற.
யாருன்னா வந்துட போறாங்கயா?
வரமாட்டாங்க. வராத இடத்துக்கு தானே நம்ம வந்திருக்கோம். யாரும் வரக்கூடாதுன்னு. துணியை நல்லா தூக்கிக்கோ. தூக்கி.
துணியை தூக்குறதா?
பூச்சி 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 ஏறுது பாரு, இங்க பாரு. துணியை தூக்கி எங்க பாரு, அழுக்கப்படுது பாரு. இரு இரு வர இரு இரு.
எதுக்கு துணியெல்லாம் தூக்க சொல்ற?
காலு காலு கீழே பொறுமையா வை. கொலுசு சவுண்டு கேக்குது. யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க.
தப்பா நினைக்கிற அளவுக்கா?
தப்பா. இரு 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 வர இரு வர. நீ நல்லா குனிஞ்சாங்க பாரு, நல்லா குனி.
இதுக்கு மேல குனிய முடியாதுயா.
வரல வரல வரல. இது என்ன வெள்ளையா கிடக்கு, அங்க காலை வச்சிடாத. அந்த பாத்து பாத்து இங்க பாரு,
ஆளுங்க யாருன்னா வந்துட்டாங்கன்னா?
ஆளு கொள்ளைக்காரங்க வர மாட்டாங்க. அங்க உட்காந்துருக்காங்க கொள்ளைக்காரங்க. நீ வேற சவுண்டா பேசி என்னை கிளப்பி விட்டுருவேன் இருக்க. இரு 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 வர. நீ கொலுசை கைட்டி வச்சுட்டு வர வேண்டியதானே? வர.
நீ இதுக்குன்னு கூப்பிட்டுதான் நான் கழட்டி வச்சுட்டு வந்திருப்பேனே.
ஆனா யார்ட்டையும் சொல்லிட்டாத.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்,
இங்க பாரு, சத்தியமா சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணு. இங்க நம்ம வந்த விஷயம் யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
சத்தியமா சொல்ல மாட்டேன், சொல்ல சொல்ல மாட்டேன்.
ஓ, எனக்கு வர பயமா இருக்கு.
வாயா. எங்க எனக்கே பயமா இருக்கு, நீ வேற வா வான்ற.
இரு வரேன் இரு வரேன். இந்த இடம் ஓகேவா?
வேணாம், உள்ள போயிடலாம்.
உள்ள போயிடலாமா?
ஆ
சரி சரி பாப்பா. ஆனா நல்ல விவரமாட்டு இருக்கு நீ இல்ல. ஆனா உனக்கு எல்லாமே தெரியுது. அப்படியே கூப்பிட்டப்ப எதுவுமே தெரியாது அப்படின்னு. இரு வரேன் இரு வரேன். குத்திர போகுது.
குத்தாவியாவா? நீ குத்துறதோட குத்த போய்ப்பா.
இரு வரேன். ஆனா அங்க ஒரு சாக்கு கிடக்கு, அங்க போய் அங்க பண்ணாமா? அங்க போயிடலாமா? இந்த மட்டெல்லாம் கிடக்கு அங்க.
எதுனா வந்து கடிச்சிட போதியா?
கடிக்காது கடிக்காது. வா அங்கதான் போவோம். பூச்சி பூச்சி. அட கடவுளே, பூச்சி இல்லையா? இது என்ன இது? என்ன டேட்டோவா?
கேட்டோ
நான் கூட என்ன பூச்சி வருதுன்னு நினைச்சுக்கிட்டேன் இதை. ஐயோ கடவுளே, அங்க போயா குத்துவாங்க.
நியாயா நீ வேற.
இன்னும் கொஞ்சம் இறக்கி குத்திருந்தா போயிருக்கோம், அவ்வளவுதான்.
இல்ல அங்கதான் கொஞ்சம் பார்வையா தெரியும்.
ஆஹ் அவங்க அவங்க டேட்டா இங்க குத்துவாங்க ஸ்டைலா. இங்க பாரு, இத ஃபர்ஸ்ட் இங்க தூக்கு.
இன்னும்
அட தூக்கி சொருவு, இப்படியே இப்படி சொருவு. நீ என்னத்த தூக்குற நீனு? சிக்கி கீக்கி விழுந்தினா. இரு வரேன் இரு.
நான் சிக்கிருவனோன்னு பயமா இருக்கு, நீ வேற சிக்கி கிக்கி விழுந்துருவனா?
நீ தான் வந்து ஆல்ரெடி என்கிட்ட சிக்கிருக்கியா, அப்புறம் என்ன புதுசா சிக்கிற?
ஆளுக்காரங்க சிக்கிருவானா?
ஆஹ் இரு வரேன்
என்ன அங்கேயே ஒரே தண்ணியா இருக்கு.
ஓ தண்ணி தண்ணி சேரு. இந்த இடம் ஒரு சேரா இருக்கு. இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். இங்க சுத்தி காடு, யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த இடம் ஓகேன்னு நினைக்கிறேன். உனக்கு இந்த இடம் ஓகேவா?
வேணா உள்ள போயிடலாம்.
இன்னும் உள்ள போனா உள்ள எப்ப போறது?
டைம் ஆறது இங்க இப்பயே வேர்க்குது.
ஒரே சேரா இருக்கையா.
ஒரு வேலை செய்யல, அதுக்குள்ள வேர்த்து வடியுது பாரு. வா வா வா, நம்ம தேடின இடம் கரெக்டா வந்தாச்சு. ஆனா ஆனா கொஞ்சம் இந்த இடம் ஓகே தான், ஆனா கொஞ்சம் ஈரமா இருக்குதே.
எங்கயா? இங்கேயா?
அங்க போயிடும், அங்க போயிடும்.
ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடுமே.
ட்ரெஸ்லாம் அழுக்காவாது, வா பாத்துக்கோ.
மாட்டிப்பனே.
ஏன் நீ மாட்டுற? வா வா வா, இங்க நில்லு. இந்த இடம் ஓகே தானே?
ஆ ஓகே தான்.
ஓகே ஓகே, இரு வரேன் இரு வரேன் இரு வரேன்.
மட்டையெல்லாம் எடுக்கிறான்.
எப்பா இந்த இடம் ஓகே தான். பூச்சிலாம் இருக்கு. இப்படி போட்டுக்குமா இப்படி போட்டுக்குமா?
இப்படியே போடணும்.
ஆ இரு வரேன் இரு வரேன், உட்காந்து பாக்குறேன். இரு. ஆ ஓகே ஓகே, வா வா.
என்ன வந்தவொடனே படுத்துட்ட.
ஆ வா வா வா. இது ஓகே தானே? இல்லை வேற எங்கேயாவது போமா?
ஓகே தான். இல்ல போதும் போதும், இதே ஓகே தான்.
ஆ இது போதும்னா?
போதும்.
ஆ இங்கே நிற்கிறியா?
ஆ
வந்துடுறேன் வந்துடுறேன். உனக்கு ஓகே தானே?
எனக்கு ஓகே தான், உனக்கு ஓகே தானே?
ஆ நீ திரு எனக்கு ஓகே தான். நீ திருப்தியா இருந்தா திருப்தியா இருக்கலாம். இரு இரு, வர வர வர.
இந்த கீழே இருக்கு.
Okay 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 okay. இங்கே பாரு, முருங்கைக்காயெல்லாம் திருடி இதுல வச்சு சுருட்டி கட்டிட்டு போயிடும்.
அடச்சி, இதை திருடுறதுக்கா கூட்டிட்டு வந்த?
ஏன்
கடையில வாங்கியிருக்கலாமே.
இரு.
நான் வேற என்னமோ நினைச்சேன். சரி, போயா.
நந்தினி இங்க வாயா. நந்தினி நந்தினி இங்க வாயா. நந்தினி நந்தினி.